மக்களின் முதல்வரும் அ.இ.அ.தி.மு.க பொதுச் செயலாளருமான செல்வி ஜெயலலிதா ஆணைப்படி கழக அமைப்புகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா உள்ளிட்ட பிற மாநிலங்களில் பல்வேறு கழக நிர்வாகிகள் பொறுப்புகளுக்கு பதினான்காவது கட்ட தேர்தல் இன்று தொடங்கியது. இத்தேர்தலில் ஏராளமானோர் ஆர்வத்துடன் மனு தாக்கல் செய்து வருகின்றனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளரும் மக்களின் முதல்வருமான செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவுப்படி கழகத்தின் அனைத்து நிலைகளுக்குமான அமைப்பு தேர்தல்கள் கடந்த டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மாவட்ட செயலாளர், மாவட்ட அவைத் தலைவர், கழக நிர்வாகிகள் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் பொறுப்புகளுக்கு கழக அமைப்பு ரீதியான ஐம்பது மாவட்டங்களில் பனிரெண்டாவது கட்ட தேர்தல் நடந்து முடிந்துள்ள நிலையில் பதிமூன்றாவது கட்டமாக கழக அமைப்புகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கும் பிற மாநிலங்களான புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கேரளா, புதுடெல்லி மற்றும் அந்தமான் உள்ளிட்ட இடங்களில் கிளை, வார்டு, வட்டக்கழக நிர்வாகிகள் பொறுப்புகளுக்கான தேர்தல் கடந்த இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து ஆகிய தேதிகளில் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து பதினான்காவது கட்டமாக பிற மாநில கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி, பகுதி, நகர கழக நிர்வாகிகள் பொறுப்புகளுக்கு இன்றும் நாளையும் தேர்தல்கள் நடைபெறும் என கழக பொதுச் செயலாளரும் மக்களின் முதல்வருமான செல்வி ஜெயலலிதா அறிவித்திருந்தார். அதன்படி புதுச்சேரி மாநிலம் உப்பளத்தில் உள்ள அ.இ.அ.தி.மு.க அலுவலகத்தில் மாநில கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், பொதுக்குழு உறுப்பினர்கள், தொகுதி, பகுதி, நகர கழக நிர்வாகிகள் பொறுப்புகளுக்கு போட்டியிடும் கழக தொண்டர்கள் தேர்தல் ஆணையாளர்களிடம் விண்ணப்பங்களை ஆர்வமுடன் பெற்றுச் சென்றனர். கர்நாடக மாநிலம் அல்சூர் தமிழ்ச்சங்க அரங்கத்தில் கழக நிர்வாகிகளுக்கான தேர்தல் நடைபெற்று வருகிறது. அ.இ.அ.தி.மு.க தொண்டர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மனு தாக்கல் செய்து வருகின்றனர். ஆந்திர மாநிலம் சித்தூரிலும் அந்தமான் தலைநகர் போர்ட் பிளேரிலும் நடைபெற்று வரும் கழக நிர்வாகிகள் தேர்தலில் ஏராளமானோர் ஆர்வமுடன் விண்ணப்பங்களை பெற்றுச் செல்கின்றனர். கேரளாவில் மாநில கழக நிர்வாகிகளுக்கான தேர்தல் திருவனந்தபுரம் மற்றும் பாலக்காடு ஆகிய இடங்களில் நடைபெற்று வருகின்றன. தேர்தலில் போட்டியிடுவோர் விண்ணப்பங்களை பெற்று பூர்த்தி செய்து அளித்து வருகின்றனர். டெல்லி மாநில அ.இ.அ.தி.மு.க அலுவலகத்தில் மாநில கழக நிர்வாகிகளுக்கான தேர்தல் விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்படுகின்றன. தேர்தல் ஆணையாளர்களிடமிருந்து ஏராளமானோர் விண்ணப்பங்களை ஆர்வத்துடன் வாங்கிச் சென்று பூர்த்தி செய்து தாக்கல் செய்து வருகின்றனர்.